ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to our சேனலுங்க. ஹோப்ஃபுல்லி எல்லாருமே சந்தோஷமா ஆரோக்கியமா இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புறேன். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எப்பவும் போல ஒரு விஷயம் சொல்லிடுறேன். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. பார்த்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டன், ஒரு பெல் மாதிரி ஒரு சிம்பிள் கொடுத்துருப்பாங்க, அதையும் டச் பண்ணி ஆல் அப்படிங்கறது நோட்டிபிகேஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபர்தரா நம்ம சேனல்ல வர எல்லா வீடியோஸ்க்குமே நோட்டிபிகேஷன் இந்த மாதிரி நாங்கள் இந்த சேனல்ல வீடியோ போஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நோட்டிபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஸோ நீங்க ஈஸியா வந்து நம்ம வீடியோஸ் வந்து பார்த்துக்கலாம். அண்ட் இது வந்துட்டு லாஸ்டா போட்ட வீடியோல நம்ம பார்த்தோம் இல்லையா, குலதெய்வ கோவிலுக்கு போறதுக்கான ப்ரீ ப்ரிப்பரேஷன்ஸ் ஒர்க்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் வந்துட்டு நைட்டு வந்து ஆயிடுச்சுங்க, 12 மணிக்கு கிட்ட ஆயிடுச்சு நாங்கள் தூங்கும்போது. ஸோ காலையில 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சா மட்டும்தான் வீட்லயும் பூஜையை முடிச்சுட்டு குலதெய்வ கோவிலுக்கும் கரெக்டான டைமுக்கு நம்மளால ரீச் ஆக முடியும். ஏன்னா 8:30 9க்குள்ள அங்கே வர சொல்லியிருந்தாங்க. அப்பதான் வந்துட்டு ஏன்னா பொங்கல் வந்து எல்லாரும் சேர்ந்து வைக்கிற பொங்கல் அப்படிங்கறனால எல்லாரோட பிரசன்ஸுமே அங்க இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நான் பிளான் பண்ணது என்னன்னா, ஓகே ஏர்லி மார்னிங் ஒரு 3 o'clock எழுந்தோம் அப்படின்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்த உடனே வீடை சும்மா ஒரு கூட்டு, ஏன்னா நைட்டே வீடெல்லாம் கூட்டி தொடச்சி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் படுத்தோம். நீங்க லாஸ்ட் vlogல பார்த்துருப்பீங்க. ஸோ காலையில எந்திரிச்சு கோலம் போடுற வேலை எனக்கு இல்லை இன்னைக்கு. ஆல்ரெடி மா கோலம் போட்டுட்டனால போட்டு விளக்கு மட்டும் போட்டுட்டு அந்த அக்ஷய பாத்திரத்துல தண்ணி பூவெல்லாம் மாத்தி வச்சுட்டு வீட்டுக்குள்ள போய் பூஜை ரூம்ல அகல் விளக்கு மட்டும் ஏத்தி வச்சுட்டு மத்த பூஜை சாமான்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அந்த 4:30 மணிக்கு விளக்கு ஏத்துறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம் இல்லையா? ஸோ அந்த டைமை ஏன் மிஸ் பண்ணணும் அப்படிங்கறனால காலையில 4:30 மணிக்கு ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் ஏத்தி வச்சுட்டு மத்த பூஜை வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் லாஸ்ட் vlogல வந்து நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணியிருந்தீங்க. ஹஸ்பண்ட் வந்துட்டு பரவாயில்ல, இவ்வளோ நிறைய வீடியோஸ்ல நாங்கள் பார்க்குறோம், அவர் வந்து உங்களுக்கு தொடர்ந்து அந்த ஹெல்ப் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. ஆமாங்க, அது வந்துட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் ஒய்ஃப்காக ஹெல்ப் பண்றாரு அப்படிலாம் கிடையாது. அவங்கள்ட்ட நான் கேட்பேன், ஏன்னு எனக்கு இப்படிலாம் ஹெல்ப் பண்ணி தரீங்க அப்படிலாம் நான் கேட்கும்போது, எனக்கு இது புதுசா எல்லாம் கிடையாது, சின்ன வயசுல இருந்தே அம்மா வந்து துணி வியாபாரத்துக்கு போயிட்டு வரும்போது மேக்சிமம் வீட்டுல நான் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுப்பேன். துணி துவைச்சாங்கன்னா தண்ணி பிடிச்சி ஊத்துவேன், காய வச்சு கொடுப்பேன் துணி, இந்த வேலையெல்லாம் நான் பண்ணியிருக்கேன் சின்னதுல இருந்தேன்னு சொல்லுவாரு. ஸோ அந்த பழக்கம் தான் இன்னைக்கு என்கிட்ட வருது, அவ்வளவுதான். எனக்குமே இது பெரிய ஆச்சரியம் தான் உங்களை மாதிரியுமே.
பட் அதை அவர் வந்து சின்ன வயசுலேருந்தே ஒரு ஹேபிட்டாக தான் வச்சிருக்காங்க, ஹெல்ப் பண்றது அப்படிங்கிறது. ஸோ அது அவங்களுக்கு பெருசா தெரியல, நமக்கு தான் அது பெரிய விஷயமா இருக்கு. அண்ட் தேங்க்ஃபுல்லி நான் ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்றேன் இந்த விஷயத்துக்கு. அண்ட் வீட்டில் வந்து அந்த நான் லாஸ்ட் vlogல சொல்லியிருப்பேன், வீட்டில் அந்த சாம்பிராணி போடுறது, விளக்கு ஏத்துறது, இதெல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கிரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அண்ட் அன்னைக்கு வந்து அவ்வளோ ஏர்லியரா லைக் 3:30 3:45க்குள்ள விளக்கு ஏற்றி இதெல்லாம் பண்ணது எனக்கே ஒரு மாதிரி பயங்கரமா ஃபீல் ஆச்சு. நல்ல ஒரு ஃபீல் இருந்தது எனக்கு. அண்ட் வந்துட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு டக் கட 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 கடன்னு வேலை செய்யற மாதிரி ஒரு இதுவும் இருந்தது. அண்ட் இந்த லைட்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் புதுசாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். 2-3 vlogs முன்னாடி நான் காமிச்சிருக்கேன். கிச்சன் vlog போடுறேங்க, கண்டிப்பாக போடுறேன். அதுவும் நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க. கிச்சன் டூர் போடுறேன் தனித்தனியா, முடியுதான்னு தெரியல, லைக் இல்லாட்டி ஒரு ஹோம் டூர் போடுற மாதிரி கூட நான் பிளான் பண்ணி போடுறேன். தென் வந்துட்டு நைட்டு கழுவி வச்ச பூஜை சாமான்லாம் எடுத்து அதுக்கும் பொட்டு வச்சு பூ வச்சு எல்லாத்தையுமே ப்ராப்பரா ரெடி பண்ணி வைக்கணும் அப்படிங்கறதுக்காக நான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இந்த பூஜை சாமானுக்கு பொட்டு வைக்கிறதெல்லாம் வந்துட்டு நிறைய vlogsல நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் புதுசா உங்க சப்ஸ்கிரைபர்ஸ் 2-3 பேர் கேட்டுட்டே இருக்கீங்க. கண்டிப்பா அந்த சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும் இல்ல, என் ஃப்ரெண்ட்ஸே வந்து ஸ்பெசிஃபிக்கா கேட்கறாங்க, அந்த பொட்டு வைக்கிறத மட்டும் எப்படிங்கிறது தனியா வீடியோ போட சொல்லிட்டு கண்டிப்பா போடுறேன். நெக்ஸ்ட் நான் வந்துட்டு பூஜை சாமான் கழுவிட்டு நான் என்ன நினைச்சேன்னா, ஸோ ரிப்பீட்டடா ஒரே கண்டென்ட் கொடுத்துட்டே இருந்தா உங்களுக்கும் மேபி போர் அடிச்சிருமோ அப்படிங்கறதுனாலதான் நான் அதை ஸ்கிப் பண்ணிட்டேன் இந்த வீடியோல. பட் கண்டிப்பா நீங்க கேட்கறனால நெக்ஸ்ட் நான் வந்துட்டு அடுத்த தடவை பூஜை சாமான் கழுவி பூஜை ரூம் ரெடி பண்ணும்போது அதை நான் உங்களுக்கு போட்டுறேன். And Pooja room tour and then வந்துட்டு என்னோட பூஜை சாமான் தனியா கலெக்ஷன்ஸ் வந்து போட சொல்லி ஒரு 4-5 பேர் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா அதையும் நான் போஸ்ட் பண்றேங்க. இதுதான். அப்புறம் வந்துட்டு ரொம்ப முக்கியமா ஒரு சூப்பரான கேள்வி சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க. எனக்குமே அது வந்துட்டு ரொம்ப நாளா டவுட்ல இருக்க ஒரு விஷயம் தான். ஸோ அதை கிளாரிஃபை பண்ணோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா, அமாவாசை அன்னைக்கு கோலம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பட் அது நீங்க நெகட்டிவாலாம் என்கிட்ட எதுவும் சொல்லலை, ரொம்ப நார்மலான வேல அமாவாசை அன்னைக்கு கோலம் போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. நானும் பார்த்திருக்கேங்க. லாஸ்டா நாங்க வந்துட்டு பழைய வீட்டுல ஹவுஸ் ஓனர் பழைய வீட்டுல இருக்கும்போது அந்த ஹவுஸ் ஓனர் அண்ணா அந்த அக்கா வந்துட்டு அமாவாசை அன்னைக்கு வாசல்ல கோலம் போட மாட்டாங்க. என்னையும் சொல்லுவாங்க போட வேண்டாம் அப்படின்ட்டு. பட் நான் என்ன நினைச்சுக்குவேன் அப்படின்னா, மங்களகரமான விஷயம் கோலம் போடுறது அப்படிங்கிறது ரொம்ப மங்களகரமான விஷயம். ஸோ அந்த டைம்ல வந்து நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம ஏதாவது படையல் போட்டோம்னாலோ இல்ல சாப்பாடு செஞ்சு வச்சோம்னாலோ வீட்டுக்குள்ள வரக்கு தயங்குவாங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு காரணமா வந்துட்டு இன்னொருத்தவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டேன். ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னா, எங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு அப்பா கிடையாது, என் ஹஸ்பண்ட்க்கு வந்து அம்மா அப்பா 2 பேருமே கிடையாது. ஸோ அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸால தான் நாங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போயிட்டு இருக்கோம். Because நம்ம என்னதான் சாமி கும்பிட்டாலும் நம்மளோட முன்னோர்களோட இது வந்து நமக்கு ஆசீர்வாதம் வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்களையுமே நான் ரொம்ப நம்புவேன். ஸோ அவங்களோட ப்ரெசன்ஸ் வந்து எப்பவுமே நம்ம கூடவே இருக்கிறது நான் நிறைய இடங்கள்ல, நிறைய நிறைய இடங்கள்ல நான் என்னைக்காவது ஃபீல் பண்ணிட்டு படுத்தேன்னா எங்க அப்பா என் கனவுல வந்துட்டு ஒன்றும் இல்லம்மா அப்படின்னு சொல்றது, எனக்கு இதை சொல்லும் போதே எனக்கு அழுக வருது. நிறைய இடங்கள்ல எங்க அப்பாவோட ப்ரெசன்ஸை நான் ஃபீல் பண்ணியிருக்கேன் என் வீட்டுல. அண்ட் எங்க மாமியார் இருக்கும்போது எனக்கும் அவங்களுக்கும் பெருசா எந்த பாண்டுமே இருந்ததே இல்லை. Because வந்துட்டு கல்யாணம் ஆகி ஒரு 1.5 இயர்ஸ்லயே அவங்க தவறிட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு 6 to 7 months வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லேயே எங்களுக்கு போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா பேசி நாங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் க்ளோஸ் ஆகி வர டைம்ல அவங்க வந்துட்டு உடம்பு முடியாம ஆயிட்டு இல்ல அவங்க. ஸோ that வந்துட்டு எனக்கும் அவங்களுக்கும் பெருசா பாண்டு கிடையாது. அப்போ இருந்தாலுமே என்னைக்காவது ஏதாவது இந்த வீடு கட்டும் போது ஆகட்டும், இல்லை இதுக்கு முன்னாடி ஒரு வீட்டுல நாங்க பூஜை போட்டு அதை ஸ்டாப் ஆகும்போது ஆகட்டும், நான் எங்கேயாவது ஃபீல் நிறைய இடத்துல நான் ஃபீல் பண்ணும்போது எங்க மாமியாரே வந்து என் கனவுல வந்துட்டு, நீ ஏன் கவலைப்படுற, நான் உன் கூட தானே இருக்கேன், நான்லாம் எவ்வளவு தைரியம், இதெல்லாம் சொல்லியிருக்காங்க என் கனவுல, நான்லாம் எவ்வளவு தைரியமான ஒரு பொம்பளை, எத்தனை விஷயத்த நான் சாதிச்சிருக்கேன், நீ என்ன இதுக்கெல்லாம் பயப்படுற, இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு எனக்கு கனவுல சொல்லியிருக்காங்க. அப்ப நான் என்ன நினைப்பேன்னா, ஓ நம்ம அம்மாவா நம்ம அப்பாவாகட்டும் நம்ம மாமியார் ஆகட்டும் அவங்க இறந்ததுக்கு அப்புறமும் நம்ம கூட அவங்களோட பிரசன்ஸை நம்ம வீட்டுல கொடுத்து நம்மளை வந்து வழி நடத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய இடங்கள்ல ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்து ஒரு கோலம் போடுறனால அவங்க எங்க வீட்டுக்குள்ள வராம இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த என்னால ஏத்துக்க முடியலைங்க. ஸோ அதனாலதான் நான் வந்து இந்த அமாவாசைக்கு கோலம் போட வேண்டாம் அப்படிங்கிற கான்செப்டை இப்ப வரைக்கும் என்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அண்ட் then வந்துட்டு அது இல்லாம இந்த முக்கியமான அமாவாசை சொல்லுவாங்க, ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய பட்சத்து அமாவாசை, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா புரட்டாசி அமாவாசை, இதெல்லாமே வந்து பித்ருக்களுக்கு திதி கொடுக்கிற நாள் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்கா ரொம்ப ஸ்பெஷலான டேஸ். ஸோ அந்த டேஸ்ல மட்டும் வேணா நம்ம இனிமேல் மேபி ஃபியூச்சர்ல அந்த அமாவாசைகளுக்கு மட்டும் வேணா, நீங்க எல்லாரும் பெரியவங்க சொல்றதுக்காக நான் வேணா அந்த ஒரு நாள் வந்துட்டு எனக்கு தெரியல, ஞாபகம் வச்சு நான் அதை பண்ணுவேனான்னு தெரியல, அந்த ஒரு அமாவாசைக்கு மட்டும் வேணா இனி ஃபியூச்சர்ல நான் கோலம் போடுறதை தவிர்க்க பார்க்கிறேன். அவ்வளவுதாங்க. அண்ட் நீங்க கேட்ட கேள்விக்கு என்னோட சைட்ல இருந்து நான் பதில் கொடுத்துட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் எல்லாத்தையும் முடிச்சுட்டு குலதெய்வ கோவில்ல போயிட்டு அபிஷேக பூஜை அண்ட் நம்ம கொண்டு போன தாமிர மாலையெல்லாம் கடவுள் அம்பாளுக்கு அழகா போத்தி சாத்தி சாமி கும்பிட்டாங்க. எனக்கு தெரியல, எங்க அப்பாவை பத்தியும் பேசும்போது ஒரு மாதிரி நர்வஸ் ஆயிடுச்சு. ஸோ என்னால வாய்ஸ் ஓவர் ப்ராப்பரா வர மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். எனிவேஸ் thank you. இந்த vlogல வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் லாஸ்ட் வீடியோல சொன்ன மாதிரி வீட்டுல எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வேணும் அப்படின்னா, நான் ரொம்ப கோவப்படுற ஒரு கேரக்டர் தான். ஸோ இப்போ கோவத்தை ரொம்ப குறைச்சு பேசுறதவே குறைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும். ஸோ நம்ம கோவத்துல பேசும்போது ஏதாவது வேண்டாத வார்த்தைகள் வீட்டுக்குள்ள விடுறதுமே வந்துட்டு நெகட்டிவ் வைப்ரேஷனை கிரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லி நான் கேட்டுட்டு இருக்கேன். அதனால முடிஞ்ச அளவு வீட்டை சுத்தமா வைக்கிறதோட சேர்ந்து தேவையில்லாத வார்த்தைகள் பேசுறதையுமே நம்ம தவிர்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வீட்லயுமே ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனை எல்லாராலையுமே ஃபீல் பண்ண முடியும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோல ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான vlogல உங்களை மீட் பண்றேன். Thank you so much. Bye, take care.
பேசுங்க, வீடியோ தான் எடுத்துட்டு இருக்கிறேன்.